Let the world hear his word.
என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 144 முதல் வசனம். நியூஸ் வீக் என்ற மேகசினில் மலையேறும் மனிதர்களை பற்றி ஒரு செய்தி வெளியானது. அமெரிக்காவில் மட்டும் சுமார் 60,000 மலையேறும் மனிதர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த 60,000 பேருக்குள்ளும் ஒரு சிறு கூட்டத்தினர் மிக கடினமாக பயிற்சி பெற்றவர்களாக இருந்தனர். பாதுகாப்பு உபகரணங்களோ கயிர்களோ இல்லாமல் வெறும் கைகளால் மலையேற பயிற்சி பெற்றிருந்தனர். அவர்களில் மிக முக்கியமானவரும் திறமையானவரும் ஜான் பேக்கர் என்பவர். அவர் தனியாக மலையேறுவார். கையில் எந்த பாதுகாப்பு கருவியும் கொண்டு செல்வதில்லை. அவர் இத்தகைய திறமையை மிக சாதாரணமாக பெற்றுவிடவில்லை. அவர் மலையேறுவதற்கு தன்னை அர்ப்பணித்திருந்ததாலும் தீவிர பயிற்சி எடுத்துக்கொண்டதாலும் தான் அத்தகைய நிலைக்கு அவரால் வர முடிந்தது. அவரை பற்றி அவருடைய மனைவி கூறுகையில், மலையேறுவதில் என்னுடைய கணவனுடைய அர்ப்பணத்தை என்னால் நம்பவே முடியவில்லை. என்னுடைய கணவன் ஜான் மலையேறாத நாட்களில் அவரை போய் பார்த்தால் தன்னுடைய அறையில் கை விரல்களின் நுனியில் பிடித்து தொங்கி பயிற்சி எடுத்துக் கொண்டிருப்பார். மலையேறாத நாட்களில் தன்னுடைய கரங்களை பலப்படுத்த தீவிர பயிற்சியில் ஈடுபடுவார் என்று கூறினார்கள். ஆம் பிரியமானவர்களே, எந்த துறையிலும் நாம் வளர வேண்டுமானால் தீவிர ஆசையும் பயிற்சியும் அவசியம். சாதாரண மனிதர்களோடு இருந்து விடாமல் உயர்ந்த நிலைக்கு வர விரும்புகிறவர்கள் விலைக்கிரயம் செலுத்தித்தான் ஆக வேண்டும். யெப்தாவை அவருடைய சகோதரர்கள் வெறுத்து அவரை தங்கள் தகப்பனுடைய சுதந்திரத்திலிருந்து விரட்டிவிட்டார்கள். ஆனால் யெப்தா மனமடிந்து போய் சும்மா இருந்து விடவில்லை. யுத்தம் செய்வதற்கு தீவிர பயிற்சி எடுத்துக் கொண்டிருந்தார். சில நாட்களுக்கு பின்பு அம்மோன் புத்திரர் இஸ்ரவேலின் மேல் யுத்தம் பண்ணினார்கள். அந்த யுத்தத்தில் இஸ்ரவேலரை தலைமை தாங்கி வழிநடத்த தகுதியான தலைமை இல்லாமல் இருந்தது. எனவே இஸ்ரவேலர் கீலேயாத்தின் மூப்பர்களை அனுப்பி யெப்தாவை அழைத்து வரச் சொன்னார்கள். அவர்கள் யெப்தாவிடம் வந்து, நாங்கள் அம்மோன் புத்திரரோடு யுத்தம் பண்ண செல்வதற்கு எங்கள் சேனாபதியாய் நீர் இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். மேலும் அவர்கள் யெப்தாவிடம் கீலேயாத்தின் குடிகளாகிய தங்கள் மேல் தலைவனாகவும் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். அதன்படி யெப்தா அம்மோனியரை ஜெயித்து இஸ்ரவேலின் மேல் நியாயாதிபதியாக மாறினார். ஆம் பிரியமானவர்களே, இரண்டாம் தரமான வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளாமல் தேவ ஒத்தாசையோடு நம் திறமைகளை வளர்த்து கொண்டால் 10ஓடு 1 11 நாம் இருக்க அவசியமில்லை. நம்முடைய அர்ப்பணத்திற்கும் கடின முயற்சிக்கும் தேவன் நிச்சயம் பலன் தருவார். God bless you. Have a good day.